வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ கடந்த வாரத்தில் கடுமையான சரிவில், மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இரண்டே நாட்களில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை, குறிப்பாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை எட்டாயிரமும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. இந்த மிகப்பெரிய விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தையானது நமக்கு எப்படி இருக்குன்னா எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி அஞ்சு புள்ளிகள் இருக்குது. இது வந்து நூல் இலையில நம்மளுக்கு எழுபத்தி ஏழாயிரம் புள்ளிகளை தொடர மாதிரி இருக்கவில்லை. அமெரிக்க பங்குச்சந்தையும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது புள்ளிகளில் காணப்படுது. இது மாதிரி பங்குச்சந்தைகள் அதிரடியாக உயர காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிய போகுது. இந்த கடுமையான சரிவை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாக காணப்படுற விலை, ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேற்கொண்டு ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் இல்லை ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் தொடர் கடும் சரிவில் தான் காணப்படுது. எட்டு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாக காணப்படுது. ஒன்பதாயிரத்துக்கு மேலே காணப்பட்டது எட்டாயிரத்துக்கு சரிஞ்சிருக்கு. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி மூன்றாயிரத்தை தொட்டுட்டு இப்போ எழுபத்தோராயிரம் வந்திருக்கு. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு தான் இருக்க போகுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் நான்காயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து இரநூத்தி முப்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் தொடர் சரிவில் தான் காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து அறுபத்தைந்தாயிரம் அறுபத்தேழாயிரம் பக்கமாக போனது நம்மளுக்கு அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பதாக காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மேற்கொண்டு இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் அமெரிக்க இந்திய பங்குச் சந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நல்ல ஏற்றத்திற்கு காணப்படுது. குறிப்பாக இந்திய பங்குச் சந்தையை வந்து கடந்த வாரத்தில் ஐயாயிரத்தி எட்நூறு புள்ளிகளுக்கு மேலேயே உயர்ந்து காணப்படுதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு நம்மில் பலருக்கு கூட உலகின் வலிமையான கரன்சி நிச்சயமாக டாலராக இருக்கும் என்று நினைத்திருப்போம். என்னதான் அமெரிக்க டாலர் சர்வதேச அளவில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் மற்ற மற்றும் செல்வாக்கு மிக்க உலகளாவிய நாணயங்கள் இருந்தாலும் இது உலகின் வலிமையான கரன்சி இல்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படி இருக்கும்போது அமெரிக்காவின் இராணுவ வலிமையும் சேர்ந்து இருப்பதாலே அமெரிக்க டாலரின் மதிப்பை அனைத்து நாடுகளும் உபயோகிக்கின்றன.